வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கடந்த பதிமூன்று நாட்களில் வீதி விபத்துகளில் எண்பத்தி இரண்டு பேர் பலி. இலங்கை சீனா சமத்துவ கல்வி முயற்சிகள். பிரஜாசக்தி வேலை திட்டத்தின் கீழ் செயற்படுத்தப்படும் சமூக அபிவிருத்தி தொடர்பில் தெளிவூட்டல் நிகழ்ச்சி.
தொடர்வது விரிவான செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் கடந்த பதிமூன்று நாட்களில் எழுபத்தி ஏழு வீதி விபத்துகள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவின் பிரதி போலீஸ் மா அதிபர் டபிள்யூ ஜி ஜே சேனாதீர தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பின் போதே போலீஸ் போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவின் பிரதி போலீஸ் மா அதிபர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் வீதி விபத்துகளில் எண்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வாறு உயிரிழந்தவர்களில் சாரதிகளே அதிக எண்ணிக்கையானவர்கள் என சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நோயுற்று வயது போய் இறப்பவர்களை விட இவ்வாறு உயிரிழப்பவர்களினால் நாட்டின் பொருளாதாரம் கூட பாதிக்கக்கூடும் என ஊடக சந்திப்பின் போது வெளிப்படுத்தியிருந்தார். ஆகவே வீதிகளில் பயணிக்கும் போது மது அருந்தாமல் மிக கவனமாக நேர்த்தியாக பயணத்தை மேற்கொள்ளுமாறும் வேக கட்டுப்பாட்டுக்கு இணங்க செயற்படுமாறும் சாரதிகளுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
මේ විශ්ලේෂණාත්මක මේ අනතුරු වැඩි වීම මොකද ඇයි වැඩි වුනේ කියන එක බැලුවොත් එහෙම මේ මේ අපි අනතුරු විශේෂයෙන් මේ හැත්තෑ තුන ඒ සම්බන්ධ අපි දවසින් දවසේ එන අනතුරු සම්බන්ධ අධ්‍යයනය කිරීමට පෙනියන්නේ විශේෂයෙන් ඊයේ ඒ අනතුරට ප්‍රධාන හේතුව තමයි නින්ද යෑම. ඒ කියන්නේ උදේ හතර විතර ගමන ආරම්භ කරන අනතුරට යන්නේ. නින්ද යන්න හේතුවක් මොකද්ද? අධික වෙහෙස, ෆැටිග්.
இலங்கை மற்றும் சீனா ஆகிய இரு நாடுகளும் கல்விக்கு முன்னுரிமை அளித்து சமத்துவமான கல்வியை வழங்க முயற்சிக்கும் நாடுகளாக கருதப்படலாம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். சீன அரசாங்கத்தினால் பாடசாலை சீருடைகளுக்காக இலவசமாக துணிகளை வழங்கும் திட்டத்தில் செவ்வாய்க்கிழமை கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். நாட்டின் கல்வித்தரத்தை பேணுவதற்கு சீன அரசாங்கம் வழங்கும் ஒத்துழைப்பு ஒரு பாரிய பலமாகும் எனவும் இதன் மூலம் நாட்டின் அனைத்து பிள்ளைகளுக்கும் சமத்துவத்துடன் கல்வியை தொடர வாய்ப்புகள் ஏற்படுத்தலாம் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் தொடர்ச்சியாக பல வருடங்களாக பாடசாலை சீருடைக்கான துணிகளை வழங்கும் சீனா வழங்கிய வாக்குறுதிகளை இன்றும் நிறைவேற்றி வருவதாகவும் இலங்கைக்கும் சீனாக்கும் இடையே நிலவும் பரஸ்பர மரியாதை மற்றும் நம்பிக்கையை தெளிவாக இவை வெளிப்படுத்துவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கை எதிர்நோக்கும் ஒவ்வொரு இக்கட்டான சந்தர்ப்பத்திலும் சீன அரசாங்கம் இலங்கைக்கு தைரியம் அளிப்பதாக தெரிவித்த பிரதமர் முழு இலங்கை மக்களின் சார்பாக இந்த பாடசாலை சீருடை துணி தொகுதியை அன்பளிப்பு செய்தமைக்காக சீன அரசாங்கத்திற்கு தனது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதாக குறிப்பிட்டிருந்தார். கல்வி சார்ந்த இந்த ஒத்துழைப்பானது வரும் காலங்களிலும் இரு நாடுகளுக்கு இடையிலான நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் எனவும் அவர் தெரிவித்திருந்தார்.
சமூகத்தை வலுவூட்டுவதற்கான பன்முக அணுகுமுறையுடன் கூடிய வேலை திட்டமான பிரஜாசக்தி தேசிய வேலை திட்டம் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் அலரி மாளிகையில் இந்த அங்குரார்ப்பண நிகழ்வு ஆரம்பமானது. இந்நிகழ்வில் பிரதமர் ஹரணி அமரசூரிய, அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சின் செயலாளர்கள் உள்ளிட்ட பல பிரமுகர்களும் கலந்து கொண்டிருந்தனர். கிராமிய மக்களின் வறுமையை இல்லாதொழிக்கும் நோக்கில் பிரஜாசக்தி தேசிய வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இங்கு பிரஜாசக்தி வேலை திட்டத்தின் கீழ் செயற்படுத்தப்படும் சமூக அபிவிருத்தி தொடர்பிலும் தெளிவூட்டல்கள் வழங்கப்பட்டன. கனடாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மட்டும் நாலாயிரம் வரையிலான உணவகங்கள் மூடப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் தமிழர்கள் உட்பட பல வெளிநாட்டவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. சமகாலத்தில் பல உணவகங்கள் தங்கள் வர்த்தகத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதில் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றன. ஊழியர்களுக்கான சம்பளம், காப்புறுதி மற்றும் வாடகை ஆகியவற்றுக்கான உணவக உரிமையாளர்களின் செலவழிக்கும் தொகை, ஊழியர்களுக்கான சம்பளம், காப்புறுதி மற்றும் வாடகை ஆகியவற்றுக்காக உணவக உரிமையாளர்கள் செலவழிக்கும் தொகை சடுதியாக அதிகரித்துள்ளது. அத்துடன் வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ள நிலையில் உணவகங்களுக்கு செல்லும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையிலும் கணிசமான வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக உணவகங்கள் அதன் செலவுகளை ஈடுகட்ட முடியாமல் திணறி வருவதாக அதன் உரிமையாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக பெருந்தொகையான உணவகங்கள் மூடப்பட உள்ளதால் பலர் வேலை வாய்ப்புகளை இழக்கக்கூடிய அபாயம் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவற்றில் அதிகளவான தமிழர்கள் பாதிக்கப்படக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலிய மகளிர் கிரிக்கெட் அணியின் தலைவி அலிசா ஹீலி எதிர்வரும் மார்ச் மாதம் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். முப்பத்தைந்து வயதான விக்கெட் காப்பாளரான அவர் தனது நாட்டிற்காக பதினைந்து ஆண்டுகளாக விளையாடி வருகின்றார். அவர் அனைத்து வடிவங்களிலும் கிட்டத்தட்ட முன்னூறு போட்டிகளில் விளையாடியுள்ளார். அவரின் அவற்றினூடாக ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட ஓட்டங்களை குவித்த இவர் விக்கெட் காப்பாளராக இருநூற்றி எழுபத்தி ஐந்து ஆட்டமிழப்புகளை செய்துள்ளார். இந்நிலையில் எதிர்வரும் பிப்ரவரியில் வரவிருக்கும் இந்திய தொடர் ஆஸ்திரேலியாவுக்கான தமது கடைசி தொடராக இருக்கும் என்று அவர் கூறியுள்ளார்.
இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.